தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் குண்டுமேடு பகுதியில் பால்கடை ஒன்றில் பெட்ரோல் குண்டு வீசப்படும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் வினோத். வினோத், இந்த சம்பவம் ஏன் நடந்தது, என்ன காரணம், பெட்ரோல் குண்டு வீசப்படும் அளவுக்கான பிரச்சனை என்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னையை அடுத்த பெருங்களத்தூர் குண்டுமேடு பகுதியை சேர்ந்தவர் ஐசாக். இவர் திமுக முன்னாள் கவுன்சிலர் ஆவார். இவருக்கு சொந்தமான அந்த பகுதியில் உள்ள ஐஸ்கிரீம் கடையில் இன்று சற்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக லுங்கி அணிந்தபடி ஒரு நபர் கையில் பெட்ரோலுடன் அந்த கடை முன் வந்து அந்த பாட்டிலை கீழே வைத்துவிட்டு அதை தீ வைத்து சற்று தூரம் ஓடினார். இதை பார்த்ததும் கடையில் பணிபுரிந்திருந்த ஒரு பெண் ஒரு ஆண் இருவரும் அலறி அடித்து கடையை விட்டு வெளியேறினர். அந்த காட்சியை நாம் சிசிடிவி காட்சியை நாம் நேரடியாக பார்க்கலாம். பின்னர் அந்த பாட்டிலில் தீ வைத்த அந்த நபர் அந்த கடையின் முன்பு எடுத்து அந்த வீசி விட்டதால் அந்த பகுதி திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனால் அப்பகுதியில் ஒரு பரபரப்பு காணப்பட்டது. அந்த நபர் யார் என்பது குறித்து போலீசார் விசாரித்ததில் அந்த நபர் அப்பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாகவும் கள்ளத்தனமாக மது பாட்டில்கள் விற்பனை செய்து வந்ததாகவும் இது குறித்து ஐசாக் என்பவர் பலமுறை காவல்துறைக்கு ரகசிய தகவல் கொடுத்து வந்ததாகவும் இதனால் ஐசாக் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு இந்த சம்பவத்தில் இந்த நபர் ஈடுபட்டிருக்கலாம் என்று போலீசார் தரப்பில் தெரிவித்தனர். அதே போல் அந்த ஐசாக்கின் நம் பகுதியில் சிசிடிவி கேமரா காட்சிகள் அவர் கடையில் பொருத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் ஏதேனும் குற்றச்சம்பவம் நடைபெற்றால் இந்த கடையிலிருந்துதான் சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் கைப்பற்றி அதன் மூலமாக குற்றவாளிகளை சுலபமாக கண்டுபிடித்து விடுகிறார்கள் என்பதாலும் இவர் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என்று தெரிய வந்தது. பாலா,
வினோத், இந்த குறிப்பிட்ட நபர் ஏற்கனவே இது மாதிரியான ஏதேனும் சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறாரா? தற்போதுதான் இந்த மாதிரியான சம்பவம் நடைபெற்றிருக்கிறதா? பெருங்களத்தூர் பகுதியில தொடர்ச்சியாக அனைத்து கடைகளிலும் சிசிடிவி பொருத்த வேண்டும், குற்றச்செயல்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான கோரிக்கையா இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த விவகாரம் தற்போது வெளிவந்திருக்கிறது. அது தொடர்பாக காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன?
அதாவது ஐசாக் என்பவருடைய கடையின் மிக அருகில் உள்ள ஒரு கடையில் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு இது போன்ற ஒரு பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம், கடையை அடித்து நொறுக்கிய சம்பவம் நடைபெற்றது. அது இந்த கடையில் பொருத்தியுள்ள சிசிடிவி கேமரா மூலியம் இப்பொழுது பிடிபட்டுள்ள இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ள சுபாஷ் சுந்தர் என்பவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த 3 மாதத்துக்கு முன்னதாக தான் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்ததாக தெரிய வந்தது. சிறையிலிருந்து வெளியே வந்ததும் தான் சிறைக்கு செல்ல காரணமாக இருந்த இந்த ஐசாக் என்பவர் கடையின் சிசிடிவி கேமரா தான் இந்த கடையின் மீது பெட்ரோல் பாம்பு வீச வேண்டும் என்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் வீசியிருக்கலாம் என்று காவல்துறையினர் தெரிவித்தனர். அப்பகுதியில் காவல்துறையினர் சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும், குற்றச்சம்பவங்களை தடுக்க வேண்டும் என்று பலமுறை வணிகர்களுக்கு அறிவுறுத்தியும் பல்வேறு கடைகளில் இன்னும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தாமல் உள்ளது. பலா, இந்த ஒரு கடையில் மட்டும்தான் அப்பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் உள்ளன. அப்பகுதியில் ஏதேனும் குற்றச்சம்பவங்கள் நடைபெற்றால் இந்த கடையில் உள்ள சிசிடிவி கேமரா கண்காணித்து அதில் காட்சியாகியுள்ள காட்சிகளை வைத்துதான் காவல்துறையினர் குற்றவாளிகளை பிடிக்க சுலபமாக உள்ளது. பலா.
சென்னை அடுத்த பெருங்களத்தூர் பகுதியில் கடை ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகள் வெளியாக இருக்கக்கூடியிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வினோத் தர கேட்டோம். நன்றி வினோத்.